கடவுள் மேலே நமக்கு என்னதான் பக்தியும் நம்பிக்கையும் இருந்தாலும் நிறைய பேருக்கு நம்ம வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாதா, நல்ல நேரம் நமக்கு வருமா வராதா, இறைவன் நமக்கு ஆசிர்வாதம் கொடுப்பாரா மாட்டாரா, நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாரா மாட்டாரா அப்படின்னு நிறைய குழப்பம் இருக்கும். அவருடைய அருள் நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணும் பொழுதோ வேண்டுதலை வைக்கும் பொழுதோ மனமுருகி வேண்டும் பொழுது இந்த 4 விஷயங்கள் உங்கள் வாழ்வில் உங்கள் வீட்டில் நடந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டதாக தான் அர்த்தம். நம்ம வேண்டுதலை கூடிய விரைவில் கடவுள் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதும் சுப சகுனமாகவே அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே தினமுமே சாமி கும்பிடும் வழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சில பேர் பார்த்தோன்னா கஷ்டம் வந்ததுன்னா உடனே கோவிலுக்கு ஓடி போவாங்க. சில பேர் அன்றாடம் வீட்டில் பூஜை செய்யும் வழக்கமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. உண்மையான பக்தி, ஆழமான நம்பிக்கையோடு இறைவனை நம்ம கும்பிடுறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு கடவுள் நம்ம வேண்டுதலை கேட்கிறாரா, நம்ம வேண்டுதலை அவர் ஏற்றுக்கிட்டு அதை நிறைவேற்றி அருள் செய்வாரா அப்படிங்கிற கேள்வி மனதில் எழுந்துக்கிட்டு தான் இருக்கும். நமக்கு நல்ல நேரம் வருமா, நமக்கான அந்த நல்ல நேரத்தை இறைவன் கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்வி பலவிதமான கேள்வி பலவிதமான தருணங்களில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சந்தேகம் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு 4 விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்தது, அதுவும் குறிப்பாக இறைவன்கிட்ட பிரார்த்தனை வைக்கும் பொழுது நடக்குது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டதாக தான் எடுத்துக்கணும். அப்படி என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் சாமி கும்பிடும் பொழுதோ அல்லது கோவிலுக்கு போய் சாமி கும்பிடும் பொழுதோ நம்மளே அறியாமல் கண்ணில் கண்ணீர் வந்தது அப்படின்னா நமக்கே தெரியாது. அந்த இறைவனை பார்த்தோன்னே, அம்பாளை பார்த்தோன்னே, ஈசனை பார்த்தோன்னே, முருகப்பெருமானை பார்த்தோன்னே, ஏன் இப்படி எந்த தெய்வத்தையும் பார்த்த உடனேயுமே தானாக கண்ணிலிருந்து தண்ணி தாரை தாரையாக கொட்டுது அப்படின்னா வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். இது அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இது புரியும். என்னடா இறைவனை பார்த்தா கண்ணில் தண்ணி வருமா அப்படிங்கிற கேள்வி யாருக்கு வருதோ அவங்களுக்கு இது நிச்சயமாக புரியாது. இறைவன் பார்த்த உடனே கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார், அது சுப சகுனம் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம்.
இது ஆனந்த கண்ணீராக கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா மனபாரம் தாங்க முடியாமல் ஏற்படும் கண்ணீராகவும் இருக்கலாம். சாதாரணமாக நிற்கும் நமக்குள் இருந்து கண்ணீர் பெருகி வந்ததுன்னா கடவுள் நம்ம வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம புரிந்து கொள்ளலாம். அதே போல் அடுத்த விஷயம், சாமி கும்பிடும் பொழுதோ கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதலை சொல்லி முறையிடும் பொழுதோ பள்ளி சத்தமிடும் ஓசை எந்த இடத்துலாவது நம் காதில் வந்து விழுந்தது அப்படின்னா அது ஒரு நல்ல சகுனம், சுப சகுனமாகவே நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் கடவுள் நம்ம வேண்டுதலை ஏற்று நம்ம விருப்பம் நிறைவேற ஆசி வழங்கிவிட்டார் அப்படிங்கிறத உணர்த்துவதாக தான் அந்த பள்ளி சத்தமிடும் ஓசை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டு மனதை சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கலாம். அதே போல் சாமி கும்பிடும் பொழுதோ வீட்டிலோ அல்லது கோவிலில் சாமி கும்பிடும் பொழுது பச்சிளம் குழந்தை வீறிட்டு அழுவது போல நமக்கு ஓசை கேட்டுது அப்படின்னா நம்ம கோரிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். அதை சுப சகுனமாகவே நம்ம எடுத்துக்கலாம். கடைசியாக நான்காவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், நம்ம சாமி கும்பிட்டுட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது நம்ம கண்ணில் குரங்கு தென்பட்டுச்சு அப்படின்னா, குரங்கோட நடமாட்டம் இருப்பதை நம்ம பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா, அதிலும் குறிப்பாக குரங்கு சாப்பிடுவது போல் நம்ம கண்ணில் தென்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம வேண்டுதல் நிறைவேறப் போகுது அப்படிங்கிறத மனதில் சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு சுப சகுனமாக எடுத்துக்கொண்டு வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத மனமகிழ்ச்சியோடு அதை உணர்ந்து கொண்டு வாழ்வில் சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.